Bless day everyone.
Bless day everyone.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு என்ன சொல்றது, ஒரு வீக்கெண்ட் vlog ஒன்று காட்ட போகிறோம். நாங்கள் என்ன பண்ணுறோம் இன்னைக்குங்கிறது எங்களோட வாங்க, வந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க.
வாங்க கிளம்பலாம். First step is Payal Palace or Payal Business Center.
Payal Business Center.
Oh, so அது நாங்களா ஒரு இந்தியன் பேரை வச்சுட்டு பேலஸ்ன்னு அதுக்கு போயிட்டு வர போகிறோம்.
Payal Palace.
சும்மா கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிட்டு வரலான்னு. ஸோ it's long drive, போயிட்டு வரலாம். பெட்ரோல் போட வந்திருக்கோம் காஸ்கோவில். பயங்கர க்ரௌடாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ப்ரைஸ் வந்து லோவர் பண்ணியிருக்காங்க தான் நான் நினைக்கிறோம்.
167.
ஆ அப்படியா? ஸோ யா, சீப் தான்.
அதான் அவ்வளோ கூட்டம்.
ஏதோ இன்டர்நேஷ்னல் பார்டர் கிராசிங்கில் நிற்கிற மாதிரி எல்லோரும் வந்து நிற்கிறாங்க லைன் கட்டி. நாங்களும் ஒரு ஸ்பாட்டை பிடிச்சிட்டு நின்றுட்டு காஸ்கோக்கு போயிட்டு வர போகிறோம். இன்றைக்கி வந்து லஞ்ச் இங்கே தான். ஸோ நாங்கள் என்னெல்லாம் வாங்குறோன்னு உங்களுக்கு காட்டுறோம் கொஞ்ச நேரம். Oh yeah, that's a good shot. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா அதான் மவுண்ட் பேக்கர். அது ஆக்சுவலி ஒரு வால்கேனோ, நிறைய வருஷமாக இரப்ட் ஆகாமல் இருக்குது. அது வேற ஒரு பயம். அதே அப்பப்போ சொல்லி வைக்கிறது சும்மா.
அதையும் சொல்லி சொல்லி எங்களை வீடு ஃபுல்லாக சுற்றி.
பயங்கர க்ரௌட் பார்த்தீங்கன்னா. பாயல் ஒரு சுகம் பிஸ்னஸ் Centre.
Payal Business.
அது வந்து பேசிக்கலி ஒரு இந்தியன் பிளாசா மாதிரி.
லிட்டில் இந்தியான்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. லிட்டில் இந்தியான்னு சொல்லுவாங்க.
பேசிக்காக பிசிஏ ஒரு பஞ்சாப் இந்தியா மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து அந்த மொத்த கேங்கும் அங்கே தான் சேர்ந்துருப்பாங்க. அப்போ நாங்கள் சும்மா அந்த ஸ்டோர்ஸ் அந்த சாப்பாடெல்லாம் பார்த்துட்டு வரல.
நாங்களும் அந்த கேங்ல கொஞ்சம் மிங்கிள் ஆகிட்டு வரலாம்னு இன்னைக்கு சாட்டர்டேவை நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம்.
ம் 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 ஐயா, கொஞ்சம் சாப்பாடை பார்த்துட்டு
போயிட்டு கொஞ்சம் மிங்கிள் ஆகும், என்னெல்லாம் இருக்கு எல்லாம் பார்த்துருக்கோம் நாங்கள் முதல்ல.
யா, ஆல்ரெடி அதை பற்றி vlog போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்க. அது ஒரு டூர் மாதிரி. இன்றைக்கி சும்மா கேஷுவலாக போயிட்டு வர போகிறோம். வீடை பாருங்க எவ்வளோ பெருசுன்னு.
முன்னாடி பிடிச்சி எடுங்க, முன்னாடி பிடிச்சி எடுங்க.
இந்த ரோட்ல பாத்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய வீடுகள் இந்த மாதிரி.
பக்கத்துலேயே ஒரு ரயில்வே ட்ராக் போகுது. அப்படியே இந்த சைடில் இந்த பில்டிங்கில், அந்த பில்டிங்கில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. குட்டி ஒரு கணேஷ் கோயில் ஒன்று.
இல்லையா?
ம் இதான் பாயல் பிஸ்னஸ் சென்டர்.
ஏ வந்துட்டோம்.
ஐயோ, ஸோ என்னம்மா
ஜெய் ஹிந்த்.
அம்மா
இந்தியன் இதுக்குள்ள வந்தோடனே எனக்கு டக்குன்னு வருது அது.
என்ன?
2-3 கடைங்க ஏறி இறங்கலான்னு இருக்கோம். ஸோ முதலாவதாக வந்து பாரத் ஜுவல்லர்ஸ் போயிட்டு வரோம்.
நீங்க தப்பா நினைச்சிடாதீங்க, நாங்க ஜூல்ஸ் எல்லாம் வாங்க போறோம்னு சும்மா பாக்குறதுக்கு.
அள்ளி வாங்கிட்டு வர போகிறோம். சும்மா வாய் பார்க்குறதுக்காக போயிட்டு வர போகிறோம்.
விண்டோ ஷாப்பிங்
வந்ததுக்கு சாப்பாடு வேணும்னா வாங்கலாம். இங்கே மேங்கோ மில்க் ஷேக் சூப்பராக இருக்கும், ஆல்ரெடி காட்டியிருக்கோம். ஸோ அது வேணும்னா வாங்கலாம். இப்போ சும்மா போயிட்டு வரலாம். ஷாப்ஸுக்குள்ளே பெருசாக எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது,
கடைக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தம்பியோட சாட் ஹவுஸுக்கு வந்திருக்கோம்.
சும்மா இரு.
I'm just kidding. ஏன்னா இது வந்து ஆகாஷ் சாட் ஹவுஸ், ஆகாஷ் இல்லை, ஆகாஷ் சாட் ஹவுஸ். அதில் வந்து 2 மேங்கோ மில்க் ஷேக் ஆர்டர் பண்ணியிருக்கோம். போய் வாங்கிட்டு வரலாம்னு இருக்கோம். இங்கே முதல்ல பயங்கர லைட்டெல்லாம் போட்டு சைன் இருந்துச்சு. இப்போ ஈ ஓட்டுறாங்க போல், யாரையுமே காணோம். But it's okay. என்னாச்சுமா?
உள்ளுக்குள்ள எடுக்க முடியாது.
சரி. ஸோ இந்த வாங்கியாச்சு. இன்னும் ஒன்று ஒன்று இருக்குது. Can you open the menu?
என்ன?
அதானிமா
வாங்கியாச்சு. இனிமே குடிக்கிறதான் பாக்கி.
வெளியிலையும் இருக்குது மெனு. பூரி, மில்க் ஷேக்ஸ் எல்லாமே இருக்குது.
ஓ.
This dude looks like Sid Sriram.
Golgappa பானி எந்த
இதில் தான் அந்த அமிர்த்சாரி அள்ளி குளிச்சா, சாரி அல்லு குளிச்சா, எல்லாரும் குளிச்சா குளிச்சான்னு குளிச்சுட்டே இருக்காங்க. நாங்கள் இதை குடிக்க போகிறோம். ஸோ
நார்த் இந்தியன் சாப்பாடுங்க அவ்வளவு பிடிக்காது. ஏன்னா அதுல காரம் இருக்காது, எல்லாம் ஒரு எங்களோட டேஸ்ட்டுக்கு அது செட் ஆகாத மாதிரி.
கொஞ்சம் செட் ஆகாத மாதிரி. ஆனால் இந்த மேங்கோ மில்க் ஷேக் நல்லா இருக்கும்.
ஆனா இது நாங்க எப்பெல்லாம் இங்க வர்றோமோ அப்பெல்லாம் இது வாங்கி குடிப்போம். ஆனா நான் பெருசா குடிக்க மாட்டேன். இவங்க வாங்குறதுல நான் ஷேர் பண்ணிக்கொள்வேன். ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பெரிய ஸ்ட்ரோ, என்ன நீட்டு ஸ்ட்ரோ, சேம் டேஸ்ட் தான்.
அதுதான் உண்மையா.
நல்லா கொஞ்சம் திக்கா இருந்துச்சு.
போன டைம் கொஞ்சம் ஐசி ஸ்லஷி மாதிரி இருந்துச்சு. ஆ
இப்போ வந்து விலைவாசி அதிகமாயிட்டுனால கொஞ்சம் தண்ணி கலந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா டேஸ்ட் வைஸ் வந்து சூப்பர். இங்க வர்றவங்க நீங்க யாராவது வந்தீங்கன்னா, ஆகர்ஷ் இல்ல, எங்களோட மகனோட பேர் வந்து ஆகர்ஷ்.
ம்
ஆனா இது வந்து ஆகாஷ் சாட் ஹவுஸ்.
ம் யா.
வந்ததுக்கு கோல்டில் எங்ககிட்ட சில பல செட்டுங்க இருக்குது. ஜூல்ஸ் சில்வர் செட்டை வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்காக ஒரு ஒரு ரிங் மட்டும் வாங்கியிருக்கோம்.
Soya கத்திரோ.
Sorry.
Soya கத்திரோ.
Alright.
With the chole.
Okay. So anyway.
வந்து பேங்கிள்ஸும் பார்த்தோம் சில்வர்ல. ஆனா அது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா இருக்கு. சில்வருக்கு அவ்வளோ கொடுக்கலாமான்னு எங்களுக்கு தெரியல எங்களுக்கு. அப்ப அதனால நாங்க என்ன பண்ணோம்னா சும்மா ஒரு ரிங் வாங்குவோம். ஏன்னா செயின் இருக்கு எங்களுக்கு, சில்வர் செயின்
எனக்கும் அம்மாவுக்கு தோடுங்களும் இருக்கு.
இருக்கு. அப்போ இப்போ ரிங் ஒன்று வாங்கி பார்க்கலாம். சம்டைம் எங்களுக்கு அலர்ஜி வேற இருக்கு, அது வேற ஒரு பெரிய பிரச்சனை.
I know, சில பல
எதை போட்டாலுமே சில வேளையில எங்களுக்கு கடிக்கும், உச்சி பண்ணும், ஒரு மாதிரியா கலர் எல்லாம் கலர் மாறும்னா எங்களோட ஸ்கின் எல்லாமே ஒரு மாதிரி ரேஷ் மாதிரி வரும்.
லைட் போடுறீங்களா மார்க்கா?
அப்போ நாங்க என்ன பண்ணோம்னா இதை மட்டும் வாங்கிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்ல
ஸோ இதான் என்னோடது. நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்க. ஒரு மாதிரி கையில் போட்டோன்னா
கையெல்லாம் கடிக்கும்.
அம்மா இது பியூர் சில்வர், அந்த நிக்கல் அந்த மாதிரி இதுங்கன்னா தான் அப்படி இருக்கும்.
இல்லை, இது வரும்.
ஸோ இதான் என்னோடது. இது வந்து தம்பியோடது. பெருசாக்க வேண்டி இருந்துச்சு, பண்ணியாச்சு. Why is it taking so long to focus?
Lamchon, lamchon, lamchon.
Here, put it on. Here, take it. Take it. Oh, sorry. இதை எடுங்க.
One second, one second.
Actually நாங்க இது லாஸ்ட் இயர் இந்த இடத்துக்கு வந்தோம் இல்ல?
அப்போ
இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இங்க வரோம். 1.5 வருஷம் இருக்கும்.
Yeah. இது அம்மாவோடது.
ஏன்னா இது எங்களோட வீட்ல இருந்து நிறைய தூரம். நிறைய தூரம்னா ஒரு ஹாஃப் அன் அவர் டிரைவ்.
இது அம்மாவோடது. தம்பி மாதிரி ஃப்ளாட்டாகவும் இருக்குது, என்னோடது மாதிரி கல்லில் ஒரு ஷைனி மாதிரி இருக்குது. Very nice.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஷைன் பண்ணுங்க. நீங்க எங்க கமெண்ட் பண்றீங்க? யாருமே பண்றது. சரி, இப்போ நாங்க வந்து இந்த இந்தியன் பிளாசா எல்லாம் பார்த்துட்டு இப்போ சரி அவ்வளோ போதும் எங்களுக்கு. அது போர் அடிச்சுட்டு ஒரே சுத்தி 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 அந்த பாட்டுகள் எல்லாம் கேட்டு எங்களுக்கு போர் அடிச்சுட்டு அதனால நாங்க இப்போ மாலுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டு போறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பாக்குற வரைக்கும் நீங்க எல்லாருமே எப்பவுமே சேஃபா இருங்க, சந்தோஷமா இருங்க.
சரி பாருங்க, சந்தோஷமா இருங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம எங்க சேனல் சப்ஸ்கிரைப்
Have a blessed day.
Have a blessed day.